உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக. செயலற்றாமல் இருப்பதை விட சிறந்ததாகும். செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது அப்படின்னு பகவான் கண்ணன் சொல்கிறாரு. பெருங்குடியில் பிறந்தவர்கள் சொல்லிக்கொண்டு போலி தியானத்தில் காலம் கழிப்பவர்களை ஆன்மீக முன்னோர்கள், ஆன்மீகத்தில் பெரியவர்கள் என்று சொல்லிக்கொண்டு போலியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற போலியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் அர்ஜுனனை விடமாட்டேன். பகவான் கண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, டேய் நீ போலியான வாழ்க்கை வாழ்கிறாங்களே அந்த மாதிரி வாழ்க்கை வாழறதுக்கு உன்னை நான் விடமாட்டேன். உன்னை எப்போதும் நான் உண்மையான வாழ்க்கை வாழ்வதற்காகவே உன்னை நான் அனுகிரகிப்பேன், உன்னுடன் இருந்து உன்னை வழிநடத்துப்பேன் என்று கண்ணன் சொல்கிறார். அர்ஜுனன் யோசிக்கிறான், கண்ணா ஏன் எனக்கு ஒன்றும் புரியலையேன்றான். அது என்ன போலியான வேடமிட்டு வாழ்க்கை? வயதில் முதிர்ந்தவர்கள், வயதானவர்கள், பெரியவர்கள் தன்னை முன்னிறுத்து கொண்டு தன்னை பெரிய ஆளாக காண்பித்து போலியான வேடமிட்டு இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் போலியான வேடமிட்டு வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள் என்பதை யாராலும் அறிய முடியாது. அப்படி அறிவதற்கு உண்டான ஒரு காரண காரியங்கள், ஒரு சூழ்நிலை வரும்போது அவர்கள் தன்னை மறந்து தான் போலியானவர்கள் என்பதை வெளிப்படுத்தி விடுவார்கள். அப்படியாப்பட்ட போலியான வாழ்க்கையை என் அர்ஜுனன் வாழக்கூடாது, நீ வாழக்கூடாது அர்ஜுனா. நீ உண்மைக்கும் சத்தியத்திற்கும் தர்மத்துக்கும் மட்டுமே நீ இருக்க வேண்டும். எவனாலும் தர்மத்தையும் சத்தியத்தையும் ஒன்றும் பண்ண முடியாது. கண்ணனுடைய வாக்கு. மகாபாரதத்தில் அரசவையில் என் முன் கேள்வி கேட்பதற்கு உமக்கென்ன யோகிதை இருக்கிறது, உனக்கு என்ன யோகிதை இருக்கு முன்னாடி கேட்கறதுக்கு, உனக்கு அருகதை இருக்கிறதா அப்படின்னு ஒரு பெரிய மனுஷன் கேட்குறான். ஏன் முன்னாடி பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது, உனக்கு என்ன தகுதி இருக்குது, உனக்கு என்ன தகுதி இருக்கிறதுன்னு ஒரு பெரிய மனுஷன் கேட்குறான். யார் கேட்குறா? முதல்ல கேட்டவன் சகுனி. சகுனி கேட்குறான். யாரை பார்த்து கேட்குறான்? அந்த பொண்ணை பார்த்து கேட்குறான். அந்த பொண்ணு யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல, யார்? திரௌபதியை பார்த்து கேட்குறான், பாஞ்சாலியை பார்த்து கேட்குறான். யார் கேட்குறா? சகுனி கேட்குறான். அர்ஜுனனுக்கு மாமா அவர்களே, வயதில் பெரியவர், அவனை பெரியவன் சொல்கிறதோட கிழவன் கூட சொல்லலாம். என்ன பண்ணான்? மாமா வேலை தான் பார்த்தான். வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் எதுவுமே இல்லாமல் என்ன பண்ணான்? மாமா வேலை பார்த்தான். எப்படி பார்த்தான்? சுயநலவாதி. என் மருமகன், என்னுடைய மருமகன் துரியோதனனுடைய பதவியை தக்க வைக்க வேண்டும், அவனை ஆட்சியில் அமர்ந்து அவனை ராஜாவாக அவன் அரசனாக பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தை காட்டிலும் தன்னுடைய சுயநலத்துக்காகவே செய்தான். தன்னுடைய உண்மையான சுயநலத்துக்காக செய்யப்பட்டவன் தான் சகுனி. அதனால தான் எல்லாம் திட்டம், சகுனி வேலை பார்க்குறியாடான்னுவான். நம்ம சாதாரணமாகவே பார்ப்போம், ஒரு யாராவது ஒருத்தர் ரொம்ப பெரிய மனுஷனை ரொம்ப நம்பிக்கையாக இருப்போம், பெரிய மனுஷனை ரொம்ப நம்பி இருப்போம், இவன் நல்லவன் வல்லவன், இவர் நியாயத்துக்கு பேசுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர் தன்னுடைய சுயநலத்துக்காக சில காரியங்கள் பண்ணும்போது என்ன பண்ணுற கோபத்தில், ஏன்டா சகுனி வேலை பார்த்துட்டியாடா, சகுனிமாய் நடந்துக்கிட்டியாடான்னு திட்டுவோம். அப்போ அந்த சகுனின்ற வார்த்தை பேர் போன வார்த்தை. அந்த இடத்துல தான் என்ன பண்ணுறான் கண்ணன். கண்ணன் உண்மையிலே சொல்கிறீங்களா, ரொம்ப அற்புதமான விளையாட்டு விளையாடக்கூடியவர் கண்ணன். அருமையாக விளையாடுவான், சூப்பராக விளையாடுவான். அவன் விளையாடுற விளையாட்டை யாராலுமே புரிஞ்சிக்க முடியாது. அந்த ஒரு பொண்ணு கேட்குற கேள்விக்கு அரசவையை தெரிச்சு ஓடுது. இந்த பக்கம் சகுனி ஓடுறான், இந்த பக்கம் பீஷ்மர் ஓடுறாரு. பீஷ்மரால் பேசவே முடியல. ஏன்னா பீஷ்மர் யாரு? தர்மத்துக்கு நிற்கிற தெரியுது அவருக்கு. அட பாவிங்களா, நீங்கள் தப்பு பண்ணுறீங்கடா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்புடா அப்படின்னு பீஷ்மருக்கு தெரியுது. ஆனால் வேறு வழி இல்லை, ஏன்னா அவர் அந்த போஸ்டிங்கில் இருக்காரு, பண்ணி தானே ஆகணும். கம்முன்னு இருக்கார், வாய் மூடி தலை குனிந்து நிற்கிறார் பீஷ்மர். சகுனி கேட்குற அந்த ஒருத்தி கேட்குற கேள்விக்கு எவனாலே பதில் சொல்ல முடியல. ஏண்டா நீங்களாம் ஆம்பளைங்க தானே, சொல்ல வேண்டியது தானே, சொல்ல முடியலையே. ஏன் சொல்ல முடியல? ஏன்னா நியாயம் இருக்குது, தர்மம் இருக்குது. ஒரு பெண் அவ கேட்குற கேள்விக்கு ஒருத்தனால பதில் சொல்ல முடியாமல் தலை தெறிக்கி ஓடுறானுங்க, பேச முடியல. கண்ணன் பேச வைக்கிறான், பேச வைக்கிறார் கண்ணன். பேசு, உன்னுள் இருப்பவன் நான், பேசு என்று பேச வைக்கிறார். யாராலையும் பதில் கொடுக்க முடியல. போலியான வேடமிட்டு இந்த சமுதாயத்தில் நீ வாழக்கூடாது அர்ஜுனா. உண்மையாகவும் தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்படு. எங்கே போனாலும் எவன் வந்தாலும் தர்மத்தையும் சத்தியத்தையும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ போனாலும் நீங்கள் எல்லாம் ஜெயிச்சிட்டாமா. அன்றைக்கி என்ன நினச்சாங்க அரசவையில், நம்ம தான் ஜெயிச்சிட்டோம். ஏண்டா ஒரு பொம்பளை புடவையை உருவிட்டு நீ ஜெயிச்சிட்டேன்னு பொம்பளை கிட்ட சொல்றிய, வெக்கமா இல்லை? கேட்டான், சூப்பராக கேட்டான் ஒருத்தன். பீமன் கேட்குறான், ஒரு பெண்ணின் சேலையை உருவிட்டு நீ ஆணவத்துடன் சிரிக்கிறாயே, அவமானப்படுத்தி விட்டேன் என்று ஆனந்தப்படுகிறாயே, நீ எல்லாம் ஒரு மானம் கெட்டவனேன்றான். யாரு? பீமன் சொல்கிறான், என்னுடைய கதாயத்துக்கு உன்னால் பதில் சொல்ல முடியுமா? ஒன்றும் பேச முடியல. ஒரு பெண் அந்த அரசவையே அலற விடுறா. ஏன்னா அவள் தர்மத்துக்கு பேசுகிறா, சத்தியத்துக்கு பேசுகிறான்.
அதனால் கண்ணன் என்ன சொல்கிறான் அர்ஜுனனுக்கு, நீ போலியான ஒரு வேடமிட்டு வாழக்கூடாது, உண்மையாகவும் சத்தியமாகவும் தர்மத்துக்காகவும் நீ வாழ வேண்டும் அப்படின்னு கண்ணன் அழகாக சொல்கிறார். அர்ஜுனன் யோசிக்கிறான், கண்ணா நான் இதை செய்தால் என்ன நடக்கும்? தர்மம் ஜெயிக்கும், சத்தியம் ஜெயிக்கும். அதர்மம் என்றைக்குமே தலைவிரிச்சு ஆடும், ஆனால் கடைசியில் தர்மம் தான் ஜெயிக்கும் சொல்கிறான் கண்ணன். சொல்கிறார், அழகாக சொல்கிறாரு. அதனால் என்றைக்குமே ஒரு விஷயத்தில் தெளிவாக இருங்க, உண்மையும் சத்தியமும் என்றைக்குமே தோற்று போனதாக வரலாறே கிடையாது. அது எந்த யுகமாக இருந்தாலும் சரி, கலியுகத்தில் கூட அதர்மம் தலைவிரித்து ஆடும். சொல்கிறோம்ல, கெடுக்கிறவன் நல்லா இருக்கிறான், ஊரை ஏமாத்துறவன் நல்லா இருக்கிறான், கொலை பண்ணுறவன் நல்லா இருக்கிறான், எல்லாத்துக்கும் உண்டான தண்டனையை அனுபவிச்சு பெருமாள் கொடுத்தே ஆவான். நீ 50 வயசாளாக இருந்தாலும் சரி, நீ 90 வயசாளானாலும் சரி, நீ சாவ போகிறவனாக இருந்தாலும் சரி, நீ பண்ண கர்மாக்கு, நீ பண்ண பாவத்துக்கு நீ அனுபவிச்சே ஆகணும். பதவி மோகத்தில், புகழ் மோகத்தில், ஆணவத்தில் யாருமே ஆடக்கூடாது. திரௌபதியை பார்த்து கேட்குறான், எனக்கு என் முன்னாடி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? கேட்டவனுக்கே தகுதி கிடையாது, கேட்டவனுக்கே தகுதி இல்லை. நீ பெரிய மனுஷனாக இருந்தால், பெரியவனாக இருந்தால் அந்த வார்த்தையை கேட்டிருப்பியா அரசவையில்? அப்போ நீ யாரு? நீ தகுதி இல்லாதவன், நீ தகுதி இல்லாதவன். ஆனால் நீ என்ன நினச்சிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப தகுதி இருக்கு. இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவான், பார்த்துருக்கீங்களா? நானும் ரவுடி ஆகிட்டேன், நானும் ரவுடி ஆகிட்டேன், நானும் ரவுடி ஆகிட்டேன்னுவான். ஏய் நான் ரவுடிப்பா, நான் ரவுடி ஆகிட்டேன். ஏய் போல, நீ போல அந்த பக்கம், ஏய் போல, ஏய் நான் ரவுடியில், நான் ரவுடி, நானும் ரவுடி, நானும் ரவுடி, ஏய் நீ போல, உன்னை பார்த்தா காமெடி ஆகுது போட அப்படின்வாங்க. ஓ நான் ரவுடி, நான் பெரிய மனுஷன், எனக்கு யோகிதை இருக்குது, நான் ஏய் போல அந்த பக்கம் போல, ஏடா ஏய் இவன் என்ன காமெடியை பண்ணுறான் போல அப்படின்வான். ஆனால் ஏறிப்பான் வண்டியில் ஏறி, ஏய் நானும் ரவுடி, நானும் ரவுடின்னுவான். அந்த மாதிரி நான் பெரிய மனுஷன், நான் பெரிய மனுஷன். ஏண்டா நீ பெரிய மனுஷன் நீ சொல்லக்கூடாதுடா, உன்னை சுற்றி இருக்கிற நல்லவங்க சொல்லும் நீ பெரிய மனிதர் என்று. அப்படியாப்பட்ட வார்த்தைக்கு தகுதியற்றவன் சகுனி என்பதை அழகாக என்ன சொல்கிறான் பகவான் கண்ணன் சொல்கிறார். எவ்வளோ அழகாக சொல்கிறார் பார். ஒரு போலியாவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், நீ போலியாவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், உன்னை காப்பாற்றுவதற்காகவே இந்த காரியத்தை நான் நடத்தினேன்றான். டேய் இதை நடத்தினதெல்லாம் உன்னை காப்பாற்றுறதுக்கு தான்டா, நீ போலியா போகக்கூடாதுடா, போலியானவன் கூட சேர்ந்து நீ போலியா போகக்கூடாதுடான்ட்டு அவ்வளோ அழகாக சொல்கிறார் கண்ணன். அதனால் வாழ்க்கையில் என்றைக்குமே போலியாகவே வாழ்க்கை வாழக்கூடாது, உண்மையாக இருக்கணும். சண்டை போட்டால் கூட உண்மையாக சண்டை போடணும், திட்டினா கூட உண்மையாக திட்டிடணும், அன்பாக இருந்தாலும் உண்மையாக அன்பாக இருக்கணும். உண்மையாக இருந்தால் வாழ்க்கை என்றைக்குமே அழகாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த கர்மயோகத்தில் பகவானுடைய அந்த வாக்கு அருமையாக சொல்லியிருக்காரு. எல்லாரும் உண்மையாக இருங்க. உண்மையாக இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தில் அனைத்து துன்பங்களில் இருந்தும் நாம் கடந்து வாழ முடியும். போலியானது என்றைக்குமே போலி தான். அதை யாரும் உண்மைன்னு சொல்லவே முடியாது. அதை யாராலையும் அதை என்ன பண்ண முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது. சகுனி கூட இருக்கக்கூடிய வேலை செய்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? சகுனி என்ன சொல்லுவாங்க? பெரியவர், தகுதியானவர், அவர் முன்னாடி போய் நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்களே அப்படின்னு திரௌபதி கிட்ட கேட்குறாங்க. ஏம்மா நீ என்னம்மா நீ அவர் முன்னாடி போய் இப்படி பேசுகிற, கை நீட்டி பேசுகிற அப்படின்னு யார் சொல்கிறா? சகுனி கிட்ட வேலை செய்யக்கூடிய வேலைக்காரனுங்க சொல்கிறானுங்க. அவன் சொல்லி தான் ஆகணும். வேலைக்காரனுங்க யார்? கூலி வாங்குறவனுங்க, கூலிக்கார பயலுங்க. கூலிக்கார பசங்க என்ன சொல்லுவானுங்க? முதலாளி சொல்லி தானே ஆகணும். நீ தகுதியானவன் என்று யார் சொல்ல வேண்டும்? வெளியில இருக்கக்கூடிய நல்ல நல்ல உள்ளங்கள் அவங்க சொல்லணும். அதை தான் சொல்கிறான், நீ தகுதியானவன்னு நீயே சொல்லிக்காதடா, நீ தகுதி உள்ளவனா இல்லையான்னு யார் சொல்லணும்? நல்ல உள்ளங்கள் சொல்லணும்னு சொல்லி பகவான் கண்ணன் சொல்கிறாரு. எல்லாரும் ஒரு விஷயத்தில் மட்டும் தெளிவாக இருங்க, உண்மையாக இருங்க. என்றைக்குமே உண்மை தோற்று போகாது, சத்தியம் என்றைக்குமே தோற்று போகாது. அது என்றைக்குமே நம்மளை ஜெயிக்கும். நம்ம செய்யக்கூடிய செயல் ஒன்று ஒன்றும் நம்மளை காப்பாற்றும். இந்த அத்தியாயத்தில் உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக, உமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீங்கள் செய்வாயாக. உங்களுக்கு என்ன கடமையோ அந்த கடமையை செய்யுங்க. உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாருங்கள், குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்க, நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்க, நல்ல வேலை செஞ்சு சம்பாதிங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு உங்கள் கடமைகளை பண்ணி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று பகவான் கண்ணன் உடைய வாக்காக இங்கே கர்மயோகத்தில் செயல்படுகிறான் சொல்லப்படுகிறது. அடுத்தது சாற்றுமுறை. எல்லாம் ரெடியாக இருங்க. பிரசாத அம்சம் பண்ணுங்க.